பெருகி கொண்டே இருக்கும். அளவில்லாத கிருபைகளை நம்முடைய வாழ்க்கையில் அவர் தருகிற தேவனாக இருக்கிறார். நமக்கு மனுஷங்க எந்த விதமான உதவிகள் செஞ்சாலும் அது கொஞ்ச நேரம் மாத்திரம்தான் நிலைச்சு நிற்கும். ஆனால் நமக்கு தேவன் செய்கிற உதவியானது நம்ம ஜீவன் இந்த உடலை விட்டு பிரியும் வரையிலும் நமக்கு முடிவு பரியந்தமோ அவருடைய கிருபையானது, அவருடைய உதவிக்கரமானது நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து நம்ம பின் தொடர்கிறதா இருக்கிறது. அப்பேற்பட்ட தேவனை பார்த்து நம்ம சொல்ல போகிறோம், அப்பா என் தேவனை உமக்கே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லி எங்கள் சரீரங்களை, எங்களுடைய எண்ணங்களை, எங்களுக்குள்ளாய் இருக்கிற யோசனைகள் எல்லாவற்றையும் ஒரு விசையாய் நாங்கள் ஒதுக்கி உம்மையே நாங்கள் உயர்த்த வந்திருக்கிறோம். உங்கள் நாமத்தையே, உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தையே நாங்கள் உயர்த்த வந்திருக்கிறோம் என்று சொல்லி தேவனை பார்த்து உணர்ந்தவர்களாய் நம்ம சொல்லுவோமா? இந்த நாளில் எத்தனையோ பேர் இன்னைக்கு மரித்து போயிருக்கிறாங்க. ஆனாலுமே கூட தேவன் நமக்கு ஒரு கிருபை நாட்கள் அவர் தந்திருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனதார நம்ம சொல்ல போகிறோம்ப்பா, எங்கள் முழு ஆத்துமாவோடு எங்கள் முழு பலத்தோடு உமக்கே நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் என்று சொல்லி எல்லாருமே நம்ம சொல்லலாமா? ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு, ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு, கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. எல்லாருமே கரங்களை தட்டி சொல்லுவோமா?
நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
அவர் செய்த நன்மைகளை நம்முடைய கண்களுக்கு முன்பாக நிறுத்தி வைத்து ஒவ்வொன்றாய் விவரத்தி நம்ம சொல்லி பாட போகிறோம். எல்லாருமே
ஆத்துமாவே
நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு, என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு, குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே, குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே, படுகுழியில் நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. சொல்லலாமா? நம்முடைய ஜீவனை மீட்டெடுத்த தேவனை பார்த்து
படுகொழியிலிருந்து மீட்டாரே,
ஜீவனை மீட்டாரே. கரங்களை தட்டி கர்த்தர் செய்த நன்மைகளை நம்ம சொல்லுவோமா?
நம் கர்த்தர் செய்த
நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே, என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கிருபை இரக்கங்களால் மணிமூடி சூட்டுகிறார். கிருபை இரக்கங்களால் மணிமூடி சூட்டுகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். உணர்ந்தவர்களாய் உன்னை வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. எப்போதும் கடிந்து கொள்ளார், என்றென்றும் கோபம் கொண்டிரார். எப்போதும் கடிந்து கொள்ளார், என்றென்றும் கோபம் கொண்டிரார். குற்றங்களுக்கேற்ப நடத்துவதில்லை, மன்னித்து மறந்தாரே. அவரை பார்த்து நம்ம செய்த குற்றங்கள் எல்லாம் இன்னைக்கு அவர் மறந்து மன்னித்து இருக்கிறார் அல்லவா? ஒரு புதிய ஜீவனை அவர் தந்திருக்கிறார். அவரை பார்த்து நம்ம சொல்லுவோமா? குற்றங்களுக்கேற்ப நடத்துவதில்லை, மன்னித்து மறந்தாரே. குற்றங்களுக்கேற்ப நடத்துவதில்லை, மன்னித்து மறந்தாரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் செய்த நன்மைகளை சொல்லி நம்ம பாடுவோமாம். ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். சொல்லலாமா? அன்றைக்கு தாவீது சொன்னது போல ஒரு முழு இருதயத்தோடு அப்பா உம்மை நாங்கள் ஆராதிக்க நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். முழு இருதயத்தோடு நாங்கள் அன்பு கூற வந்திருக்கிறோம். எங்க இருதயத்தையே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து நாம் அவருக்கு அன்புகளை செலுத்துவோமா? அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. ஒப்பு கொடுத்தவருக்கு அவருடைய சமூகத்திலிருந்து அவரை பார்த்து நம்ம சொல்ல போகிறோம், அப்பா எங்கள் முழு ஆத்மாவோடு எங்கள் முழு இருதயத்தோடு உம்மிடத்துல நாங்கள் அன்பு கூற நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு மனிதர்கள் இன்றைக்கு முழுமையான அன்பை தராங்கன்னு சொன்னா இல்லை. இன்னைக்கு பணத்தை பார்க்குறாங்க, நம்முடைய அழகை பார்க்குறாங்க, நம்முடைய அந்தஸ்தை பார்க்குறாங்க. ஆனால் நம்ம இடத்துல அழகும் இல்லை, நம்ம இடத்துல அந்தஸ்தும் இல்லை. ஆனாலும் நம்மிடத்துல முழுமையான அன்பை நமக்காக சிலுவையில் அவர் காண்பித்திருக்கிறார் அல்லவா? அவரை பார்த்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா நம்ம பாடினது போல அவர் நம்ம குற்றங்களுக்கு ஏற்ப அவர் இதுவரைக்குமே அவர் நம்ம நடத்தவே இல்லை. அவர் எல்லாவற்றையும் மறந்து அவர் நம்மை மன்னித்திருக்கிறார். இந்த நாளில கூட நம்ம நிற்கிறோம்னா, உயிரோடு நம்ம நிற்கிறோம்னா, அவருடைய ஆலயத்தில் அவருடைய துதியை சொல்ல நம்ம வந்திருக்கிறோம்னா, நம்முடைய குற்றங்கள் எல்லாவற்றையுமே அவர் மறந்து அவர் மன்னித்து ஒரு புதிய வாழ்க்கை அவர் எதற்காக நமக்கு தந்தாருன்னா, அவருடைய நாமத்தை மாத்திரமே நம்முடைய வாய்களிலிருந்து உயர்த்த வேண்டும் என்று சொல்லி நம்ம பேசுகிற வார்த்தைகள், நம்ம செய்கிற செயல்கள் எல்லாவற்றிலும் அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தான் இதுவரைக்கும் தேவன் நம்ம செய்த எல்லா விதமான பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் அவர் மன்னித்து அவர் மறந்திருக்கிறார் அல்லவா? அப்படிப்பட்ட தேவனை பார்த்து நம்ம சொல்ல போகிறோம், அப்பா நாங்கள் ஒப்பு கொடுக்கிற எங்களை அப்பா காண்கிறவர்கள் உம்முடைய பிரசன்னத்தை உணரணும் அப்பா. எங்களை பார்க்கிறவங்க உம்மையே பார்க்க எங்களை நாங்களே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை நீங்க மறுரூபம் உள்ள ஒரு இருதயம் உடையவர்களாய் எங்களை நீர் மாற்றுவீராக என்று நம்ம அறிக்கை செய்து சொல்லும் பொழுது உண்மையாகவே தேவன் நம்மை அப்படியாய் அவர் மாற்ற வல்லமை உடையவராய் இருக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ நாட்கள் நம்ம தவறு செய்த பொழுதெல்லாம் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், இன்றைக்கு நம்முடைய பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு மன்னிக்காத ஒரு இருதயத்தோடு கூட இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா தேவன் மாத்திரமே நமக்கு ஒரு பூரண மன்னிப்பை தந்து அவருடைய பிள்ளை என்று சொல்லக்கூடிய ஒரு புத்திர சுவிகாரத்தின் அதிகாரத்தை அவர் நமக்கு தந்திருக்கிறார் அல்லவா? அப்படிப்பட்ட தேவனை பார்த்து ஒரு விசையாய் கூட உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்க கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி நீங்க சொல்ல போறீங்க. அப்ப நாங்கள் முழு இருதயத்தோடு கூட உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்ப்பா, நாங்கள் முழு இருதயத்தோடு உமக்கு நாங்கள் அன்பு செலுத்துகிறோம் என்று அந்த வரிகளை சொல்லி உணர்ந்தவர்களாய் உண்மையாகவே நம்ம கடமைக்கு என்று நம்ம சொல்லாம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம உணர்ந்து சொல்லும் பொழுது அவருடைய பிரசன்னத்தை நம்மளால உணர முடியும். அவருடைய பிரசன்னமானது அவர் பர்வதங்களை மெழுகுகளை போல உருக செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை மலை போல பிரச்சனைங்க நம்முடைய வாழ்க்கையில சூழ்ந்து இருக்கலாம். அவருடைய சமூகத்துல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து நம்ம அறிக்கை செய்யும் பொழுது அவைகள் எல்லாவற்றையும் மெழுகுகளை போல அவர் உருக செய்கிற தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். அவரை பார்த்து ஒரு விசையாய் இந்த பாடலை பாடி நம்ம முடிக்கலாமா? எல்லாருமே கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி நீங்க சொல்லுங்கப்பா, முழு இருதயத்தோடு நாங்கள் உம்மையே நாங்கள் அன்பு கூறுகிறோம் என்று சொல்லி அவரை பார்த்து நம்ம சொல்லுவோமாம். முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன், ஆராதனை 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 ஆராதனை. மறுபடியும் முழு உள்ளத்தோடு, முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு நான் அன்பு செலுத்துறப்பா. இடத்துல வேற ஒன்றுமே இல்லை, உம்முடைய அன்பையே அப்பா நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்றவங்க ஒரு விசையாய் கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? அல்லேலூயா, ஆராதனை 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 ஆராதனை, அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன். இன்னும் கரங்களை உயர்த்தி உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. இப்போ உம்முடைய சமூகத்திலிருந்து எங்கள் முழு இருதயத்தோடு உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அன்பு கூறி இருக்கிறோம். உங்கள் அன்பானது எங்களுடைய வாழ்க்கையில் அனுதினமும் அப்பா எங்களுக்கு கிடைக்கணும் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் எங்களிடத்துல அன்பு செய்வதற்கு, எங்களை விசாரிப்பதற்கு யாரும் இல்லையே என்று சொல்லி கலங்கின பொழுதெல்லாம் உம்முடைய வார்த்தையானது எங்களுக்கு ஒரு ஜீவ விருட்சத்தை போல இதுவரைக்கும் தொடர்ந்து எங்களை வழி நடத்தி வந்த கிருபைகளுக்காக அப்பா நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் ராஜா. இவ்வளவு நேரமாய் எங்களுடைய ஆராதனையில் என் தேவன் நீங்கள் பிரியப்பட்ட கிருபைகளுக்காக உம்முடைய கரங்களை எங்களை வெறுமையாய் நாங்கள் தாழ்த்துகிறோம். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவுமாய் உம்முடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படும்படி உம்முடைய கரங்களை தாழ்த்துகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, ஆமென்.